வைகோ அவர்கள் பேசினால் எப்படி இருக்கும் என்று நீங்கள் அறிவீர்கள். நான் ஒரு பாட்டு எழுதியிருந்தேன், தமிழில் குயில் பாட வேண்டும் என்று. குயிலுக்கு மொழி கிடையாது, குயிலுக்கு குரல் மட்டும் உண்டு, ஒரு சுரம் மட்டும் உண்டு. அந்த குயில் தமிழில் பாடினால், அந்த த அந்த குயிலின் குரலால் தமிழ் கேட்டால் தமிழ் எவ்வளவு இனிமையாக இருக்கும், இனிமைக்கு எப்படி இனிமை சேரும் என்றெல்லாம் கற்பித்துக் கொண்டு எழுதிய வரிதான் தமிழில் குயில் பாட வேண்டும் என்று. தமிழில் குயில் பாடுவது அவ்வளவு எளிதல்ல. ஆனால் சிங்கத்தால் தமிழ் பேச முடியும். சிங்கம் தமிழ் பேசி நீங்கள் கேட்டிருக்கிறீர்களா? அதுதான் வைகோ. ஒரு பேச்சாளன் ஒலிபெருக்கிக்கு முன்னால் வருகிற போது அவன் ரத்தம் கொஞ்சம் சூடாகும். சூடாகி சூடாகி முப்பது நிமிடங்களில் உச்சம் தொடும். முப்பது நிமிடங்களுக்கு பிறகு அந்த ரத்தத்தின் சூடு குறையத் தொடங்கும். மேலே போன ரத்தம் கீழே வரும். கொதித்து கிடந்த ரத்தம் குளிரும். அது சொல்லில் தெரியும், வாக்கியங்களில் தெரியும், துணியில் தெரியும். அதனால் ஒரு பேச்சாளன் தன்னுடைய சொற்பொழிவின் பிற்பகுதியில் கொஞ்சம் தளர்ச்சி காண்பான். அவனுடைய மொழி கொஞ்சம் குறையும், தொனி கொஞ்சம் குறையும். எனக்கு தெரிந்து மூன்று மணி நேரம் பேசினாலும் தொனி குறையாத, உணர்ச்சி குறையாத, உற்சாகம் குறையாத, ரத்தத்தின் சூடு மாறாத ஒரு பேச்சாளர் எங்கள் வைகோ. அவரை பற்றி பேசினால் பேசிக்கொண்டே இருக்கலாம். அலையின் சங்கீதத்தை எவ்வளவு நேரம் வேண்டுமானாலும் கேட்டுக்கொண்டிருக்கலாம். ஒரு சாரல் மழையில் ஆரோக்கியமானவன் எவ்வளவு நேரம் வேண்டுமானாலும் நனைந்து கொண்டிருக்கலாம். ஒரு குழந்தையின் சங்கீதத்தை எவ்வளவு நேரம் வேண்டுமானாலும் ரசித்துக் கொண்டிருக்கலாம். வைகோ அவர்களை பற்றி எவ்வளவு நேரமும் பேசிக் கொண்டிருக்கலாம். அதற்கு